என்ன சுஷ்மா, காப்பி நல்லா இருக்கா? அது நீ எப்பவும் நல்லா தான் போடும். என்ன விஷயம் பிள்ளை, உன் முகத்துல சிரிப்பே காணோம்? எனக்கு அது வீட்டுக்கு வரவே பிடிக்க இல்லை. என் புருஷன்கிட்ட சொல்லிடுச்சு, நீ என்ன பண்ணும்னு எனக்கு தெரியாது, நான் அங்கே வராதுன்னு. அடி பாவி, நான் மட்டும் தனியாக போகணுமா? நீ வருவேன்னு தானே நானும் வரேன்னு ஒத்துக்கிட்டேன். இல்லைன்னா நான் வரமாட்டேன்னு சொல்லியிருப்பேனே. உன்னால நான் வரணுன்ட்டு இருந்தேன். இப்போ என்னை விட்டுட்டு நீ வரமாட்டேங்கிய. நீ ஏன் தனியாக போது? உன் சொத்தை வருது, பண்ணி அங்கிருந்து கிளம்பி வருது, அப்புறம் என்ன? அவங்க ரெண்டு பேர் பேசிட்டு வருவாவ, நான் தனியாக தானே இருக்கணும். நீ வந்தால் நம்ம ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிகிட்டு இருக்கலாம். நான் நீ வருவான்னு நான் நினச்சேன். நான் மட்டும் தனியாக போகணுமா? ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல பிள்ளை, நான் வரமாட்டேன்னு என்கிட்ட. நான் இப்போதானே வந்தது, இதுக்கு முன்னாடி எல்லாம் நீ போனே தானே அங்கே, அப்புறம் எதுக்கு அழுதுட்டு இருக்கே, போயிட்டு வா. ஆமாம், இதுக்கு முன்னாடியும் அப்படியே அழுதுட்டு தான் போயிட்டு இருப்பேன். என்ன பண்ண, எங்கே போவையும் எனக்கு பிடிக்காது பார்த்துக்க. அதுவும் என் வீட்டு சைட்லலாம் என்னை இலக்காரமாக தான் பேசுவாவ. இருந்தாலும் என்ன பண்ண, போகணுமேன்னு போயிட்டு தான் இருக்கேன் கூப்பிட கூப்பிட. கல்யாணத்துக்கு முன்னாடி அம்மா வீட்டில் நம்ம இஷ்டத்துக்கு சொல்லலாம், எனக்கு அங்கே போகலன்னா எனக்கு பிடிக்காது, இங்கே போவேன்னா எனக்கு பிடிக்காது, ஏன் எனக்கு பிடிச்ச இடத்துக்கு தான் நான் வருவேன்னு. கல்யாணம் ஆனதுக்கு பிறகு என்ன பண்ண, அவ எங்கே கூப்பிட்றாலோ போக வேண்டியதானே இருக்குது. நம்மளுக்கு பிடிக்கலனாலும் என்ன பண்ண, போக தான் வேண்டியிருக்கு. இந்த பொம்பளையாக பிறந்தாலே இப்படி தான் போல. கல்யாணத்துக்கு முன்னாடி சந்தோஷமாக இருந்துக்கணும். கல்யாணத்துக்கு அப்புறம்னா நம்ம விருப்பமே ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. எல்லாம் மாமியாக்காரி விருப்பமும் புருஷங்காரன் விருப்பப்படி தான் நடக்க வேண்டியதாக இருக்குது. சும்மா புலம்பிட்டு இருக்காதே. நீ அப்படி இருக்குது, எல்லா பொம்பளைங்களும் அப்படி இருக்காது. இதோ எனக்கு பிடிக்கலே, நான் வரலேன்னு சொல்லிடுச்சுலே, அதை மாதிரி நீயும் சொல்லணும். நீ எதுக்கு எடுத்தாலும் பயந்துக்கிட்டே இரு, அப்போ இப்படியே தான் இருக்கணும். உனக்கு தைரியம் இல்லை. அது என்னமோ கரெக்டு தான். ஒரு குழம்பே இந்த குழம்பு தான் வைப்பேன்னு சொல்ல முடியல இந்த வீட்டில் தைரியமாக என்னால். இதில் போகிற இடத்த வேற சொல்லிட போகிறேன். அப்படியே போ, இப்படியே இருந்து பழகிட்டு பிள்ளை. நீ தைரியமாக இருக்கா, உன்ன மாதிரி நிறைய பேர் இருக்க தான் செய்கிறாவ. ஆனால் என்ன மாதிரி பயந்தாங்கோலியும் இன்னும் இருக்க தான் செய்கிறாவ. ஒரு புடவை வாங்க கூட பயந்துக்கிட்டு கிடக்காவ எத்தனை பேர் வீட்லேயே தெரியுமா, மாமியாருக்கு பயந்துக்கிட்டு. புடவை அதையே எடுத்துகிட்டு வந்தாலே அதுக்கு ஒரு சண்டை. ஒரே விலையில எடுத்தாலும் சண்டை தான் வருது போ. நானும் ஒவ்வொன்றா மாற்றி மாற்றி பார்த்துட்டேன். இந்த கலர் அழகாக இருக்குன்னு அதுக்கு சண்டை போடுறாவ. சரின்னு புடவை பார்த்தா அவளுக்கு விலை அதிகமாக இருக்குது, எனக்கு கம்மியாக இருக்குன்னு அதுக்கு ஒரு சண்டை. சரி அவளுக்கு ஒரே விலையில எடுத்தாலும் பிரச்சனையாக இருக்கே, அவளுக்கு கொஞ்சம் அதிகமாக எடுக்கும்னு எடுத்தால் அதுக்கும் ஒரு பிரச்சனை போ. இப்படி எதுக்கு எடுத்தாலும் பிரச்சனை பண்ணணுன்னே இருக்காவே அவிய. அப்படி இருக்கும்போது நம்ம எது செஞ்சாலும் இந்த வீட்டில் பிரச்சனையாக தான் முடியும். வேற என்ன பண்ண, நான் புடவை எடுக்கிறதே விட்டுட்டேன். இப்படியே எல்லாத்தையும் விட்டுடு. உனக்கு வெக்கமா இல்லையா இப்படி பேசுறதுக்கு? சி, வெக்கமாக தான் இருக்கு. என்ன பண்ண, ஆரம்பத்தில் இப்படி தான் ரோசமாக இருந்தேன் நானும் உன்ன மாதிரி. இந்த ரோசம்லாம் இந்த வீட்டில் செல்லுபடி ஆகாது.
வாழ்க்கை முக்கியம் இல்லை சுஷ்மா. கோவப்பட்டு என்ன பண்ண சொல்லு? எங்கள் அப்பா அம்மா வீட்டுக்கு தான் போய் திரும்ப நிற்கணும். அப்படி நின்னா எங்கள் அப்பா அம்மா சந்தோஷமே படுவாவ? எவ்வளோ ஆசை ஆசையாக கல்யாணம் பண்ணி வச்சாவ, கவலை தானே படுவாவ. அவியல்கோசமே இதை பற்றிலாம் யோசிக்காமல் பொறுமையாக இருந்துட்டேன் பார்த்துக்க. கோபம் வரும், அப்போ எங்கள் அப்பாவையும் அம்மாவையும் நினச்சிப்பேன். அப்புறம் அம்மா என்ன அமைதியாக போயிடுவேன். காதில் இவைய பேசுகிறத பாதி நாள் வாங்குறதே இல்லை, பழகிட்டு பார்த்துக்க. உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அழுகழுகையாக வருது. நீ ரொம்ப பாவம். உன்னை வேற நான் திட்டிடுச்சு, சாரி. அதை விடுப்பில்ல, அதெல்லாம் நான் பெருசாக எடுத்துக்கல. நீ ஏன் அதை பற்றி யோசிச்சு அழுதுட்ருக்கா? நீ ஒரு கலையை தான் பார்த்துருக்கா பார்த்துக்க. இன்னும் எத்தனை வீட்டில் எத்தனை கலை என்ன மாதிரி இருக்காவன்னு தெரியல உனக்கு. ஹலோ, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிகே வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் நன்றி. வீடியோ பார்க்குறிய, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமே நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கியே பார்த்துக்கோங்க. அதை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்களா? அப்படியே உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்டும் பண்ணிடுங்க.
என்ன பண்ணனே தெரியல. இந்த கல்யாணத்தை பண்ணிட்டு ஆம்பளைங்க படுற பாடு பெரும் பாடா இருக்கும் போல. ச்சே.
என்ன இவன் இங்க தனியா நின்று பேசிட்டு இருக்கான் கிளம்புற நேரத்துல? இல்ல என்ன யோசிச்சுட்டு இருக்கா மரத்துக்கிட்ட நின்னு?
ஒன்னும் இல்லன்னே, என்னத்தன்னு சொல்ல. சித்தி வீட்டுக்கு அவ வரமாட்டேங்கா. என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது. நீ தான் அதை பேசி உங்க அம்மா கிட்ட சரி கட்டணும்னு என்கிட்ட சொல்றா. நான் என்னத்த பண்ண சொல்லதான் யோசிச்சுட்டு இருக்கேனே.
நேத்து அவகிட்ட சமாதானமா பேசினால இந்த ஒரு வாட்டி எனங்களுக்கோசம் வந்துருமான்னு அப்பயும் வரமாட்டேன்னா சொல்லிட்டு இருக்கா.
ஆமாண்ணே, அவ புடிச்சான்னா உடும்பு புடிதான் பத்துக்க. யாருக்கோசமும் அவருக்கு இதை மாத்திக்க மாட்டா. அதான் நான் என்ன பண்ண அம்மா கிட்ட எப்படி சொல்லன்னு தெரியாம முழிச்சிட்டு கிடக்கேன். அம்மா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்ச உன்னையே அண்ணி இந்த பாடுபடுத்துறாவ. அண்ணி சொன்னாலே ஒத்துக்க மாட்டாவ. இதுல வேற நானா பார்த்து கூட்டிட்டு வந்தவே வா. இவ வரமாட்டேன்னு சொன்னா அம்மா என்ன பேச்சு பேசுவ பாத்துக்க. அதை யோசிச்சாலே பயமா இருக்குன்னு எனக்கு.
என்ன பண்ண, கல்யாணம் கேட்டுனா ஆம்பளைங்க பாடு திண்டாட்டம் தான். மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடின்ற மாதிரி இந்த ஆம்பளைகளுக்கு ஒரு பக்கம் பொண்டாட்டி, இன்னொரு பக்கம் பெத்த தாய். யாருக்கு பேச என்ன பண்ண போ. அம்மாக்கு சப்போர்ட் பண்ணி பேசினா பொண்டாட்டிக்காரி உன் அம்மா தான் முக்கியங்கா. பொண்டாட்டிக்காரிக்கு சப்போர்ட் பண்ண அம்மா நேற்று வந்து பெருசா போயிட்டா, பெத்து இத்தனை வருஷம் உன்னை கஷ்டப்பட்டு வளர்த்தனா உனக்கு வேண்டாதவள ஆயிட்டேனான்னு கேட்காத. என்ன பண்ண, கல்யாணம் கெட்டுற வரைக்கும் நிம்மதியா ஆம்பளைங்க இருந்துக்க வேண்டியதுதான். கல்யாணம் கெட்டின உடனே சந்தோஷம் நிம்மதி எல்லாம் போச்சு போ.
அவசரப்பட்டு தெரியாதனமா கல்யாணம் பண்ணிட்டோன்னு தோணுதுன்னே.
இப்ப தோனி என்னல பண்ண, எல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டா. இனிமே தோனி என்ன பண்ண, இனி எப்படி பிரச்சனையும் சமாளிப்போன்னு யோசி. என்ன பண்ண போறா? ஆக மொத்தம் பொண்டாட்டிக்கிட்டே நம்மளுக்கு நல்ல பேர் வாங்க முடியாது, அம்மா கிட்டேயும் நல்ல பேர் வாங்க முடியாது பத்துக்க.
நிறைய ஆம்பளைங்க வாழ்க்கை இப்படிதான் போயிட்டு இருக்கு. பொண்டாட்டியை ஆசைப்பட்டு எடுத்து கூட்டிட்டு போய் சந்தோஷப்படுத்தவும் முடியல, அம்மாக்கு நினைச்சதை வாங்கி கொடுத்து அம்மாவை திருப்திப்படுத்தவும் முடியல. என்ன பண்ண?
என்னல ரெண்டு பேரும் இங்க ரகசியம் பேசிட்டு இருக்கியே? கிளம்ப வேண்டியதானே? இன்னும் அக்கா வரல. அக்காளுக்கு ஃபோன் பண்ணு, எங்க இருக்கான்னு கேளு.
இன்னும் 10 நிமிஷம் பாப்போமா, பார்த்துட்டு ஃபோன் பண்ணுவோம். வந்துட்டு இருப்பாளா இருக்கும் பஸ்ல.
சரி சரி, உன் தம்பிக்காரன் ஏன் திருட்டு மொழி முடிச்சுட்டு கிடக்கான் திருவிழால காணாம போன மாதிரி?